முன்பிறந்த ஆனை முகத்தோனே அருள் புரிவாய்தாயே. இந்த அருமை மாறி கதை பாடிக்க அருள் புரிவாய்தாயே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தேவாதி தேவரோட்டும் சிவனுடைய வாழா பள்ளி தெய்வானை லோலா இந்த சிறியனை கண் பாரும் ஐயா திருச்செந்தூரு வேளா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கந்தருக்கு முன்பிறந்த கணபதியே வாரும், அந்த கண்டிறந்து வாரும், இந்த கருணை மாறி கதை படிக்க கண்டிறந்து வாரே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
காமனை கண்ணாரித்தா கைரங்கிரி வாசா அந்த கருணையுள்ள நேசா இந்த கரையனை கண் மாறும் ஐயா திருச்செந்தூர் வேளா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அழகு நல்ல ராமராயல் அமர்ந்த வித்தம் அரிய கல்வி தானாகதி அரிய இந்த அரியனை கண் மாறும் ஐயா மணி சரசா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
மலையத்துவஜன் மகளை வந்த மதுரை மீனாட்சி தாயே சற்று மனமிறங்கி நீயே இந்த மலரடியை பணிந்து நின்ற தருவாய்தாயே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
மாரியம்மா பிறந்த இடம் மலையாளமாந்தேசம் ஒளி மங்காத பிரகாசம் அவர் மறக்குதுவார் கொண்ட இடம் மல்லிகை பூவாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆத்தா நல்லா பிறந்த இடம் அதிகையிலாசம் அங்கு வாழுதுவாறு மேசம் அந்த ராமஜுதுவார் கொண்ட இட வள்ளி மலர் வாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா வேப்பிலையை கட்டிக்கிட்டு வேதாவல்லி வருவா, நாம் வேண்டும் வரம் தருவா, நாம் வேதனையை போக்கி நல்ல சாதனைகள் புரிவா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே
மஞ்சள் நீர சேலை கட்டி மாரியம்மா வருவா, அவள் மனக்குறையை தீர்ப்பா, நல்ல மாமு வந்து இருப்பவர்க்கு மங்களமே வருவா. கோயிலுக்கு உள்ளிருப்பா குழந்தை மாரியாத்தா, அவ கண் கூத்தும் அவளை பார்த்தா, அவ குறை தீர்க்க வந்திடுவா கூடி வந்து பாப்பா. ஆலயத்து குள்ளிருப்பா அழகும் மாரியாத்தா, கண் கொஞ்சம் அவளை பார்த்தா, அந்த அருள் புரிவா வந்திடுவா அந்த நம்மளை காப்பா. குளத்தோரம் குடியிருப்பா குழந்தை மாரியாத்தா, அவ குங்குமப்பட்டு காரி நம்ம குறைகளையே தீர்த்து நல்லா வரங்களையே தருவா. சாலையோரம் குடியிருப்பா தாங்கியிருப்பா மாறி, அவ சந்தனப்பட்டு காரி நம்ம சங்கடங்கள் தீர்த்து நல்லா வரங்களையே தருவா. சிங்கத்தின் மேல் வாழிருப்பா தெய்வம் மாரியாத்தா, அவ சிரிக்கும் அவளை பார்த்தா, நல்ல சிறப்புடனே வளைத்தாலே சீறி இங்கே வருவா. கொட்டும் மேல சத்தம் கேட்டு கோயிலை விட்டு வருவா, நம்ம குறைகளையே அறிவா, அவ குழந்தை வரம் தந்து நம்ம குலத்தையே காப்பா. ஆத்தோரம் வேப்ப மரம் அடுக்கடுக்கா பூத்து நல்லா அரும்பரும்பா காய்க்கு, இந்த குழந்தை வரம் இல்லை என்றால் குழந்தை வரம் தருவாள். நந்தாவனம் தந்திருந்து நல்ல மலர் எடுத்து பழந்தாரினால கொடுத்து நல்ல முத்து மாரி அம்மனுக்கு பூமலராய் படைப்போம்.
பூங்காவரம் தந்திருந்து புதிய மலர் எடுத்து நல்ல புதிய மாலை தொடுத்து அந்த பொண்ணு முத்து மாரிக்குத்தான் பூசைக்குத்தான் படைப்போம். தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.